ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்புக்குரிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு இது ஒரு நுணுக்கமான பதிவு. மனசுல தோன்றியதை நான் சொல்றேன். செலவு செய்ய ஒருவருக்கு செலவு செய்ய மனம் இல்லையா? அவருக்கு செலவு செய்ய பணம் இல்லையா? இது கிரக சுபத்துவ பாபத்துவத்தை வலியுறுத்துறதுக்கு தான் இதெல்லாம் சொல்றது. ஜாதக பலன்களே கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ சூட்சும தான் அங்க இருக்கு. எனது மதிப்பிற்குரிய திருமிகு குருஜி ஐயா அவர்களுடைய வாழ்நாளில் பெரும்பகுதியை செலவழித்து ஜோதிட நுட்பங்களை அறிய அறிந்து பொதுமக்களுக்கு சொல்றாரு, மாணவர்களுக்கு சொல்றாரு. அதை நாங்க எடுத்து பொதுமக்களுக்கு பரப்புறோம். ஜோதிடக்களை அறிந்து விடக்கூடாது. மூடர்கள் இருக்கக்கூடிய இந்த சில சில பங்கு மூடர்கள் இருக்கக்கூடிய இந்த பூமியில ஆன்மீகம் செழிக்க வேண்டும். மக்கள் தன்னையே உணர வேண்டும். ஜோதிடத்தின் மேல் நம்பிக்கை இருக்க வேண்டும். இந்த அமைப்புல செலவு பற்றிய விவரம். பன்னெண்டு பாவங்களும் ஒவ்வொரு விஷயத்தை சொல்லும், ஒன்பது கிரகங்களும் ஒவ்வொரு பலன்களை தரும். கிரகங்கள் சேர்க்கை பார்வையில தான் பலன் இருக்கு. பார்வையில பலன் இல்லைன்னு ஒரு பேராசிரியர் சொல்றாரு, அவருக்கு தெரிஞ்ச அதுதான். கட்டத்தை மீறி பன்னெண்டு கட்டம் ஒரு கற்பனை கோடுகள், பிரிவுகள். அந்த கட்டத்தில் இருக்கிற கிரகம் தனித்தனியா இருந்தாலும் ஜாயிண்ட் அடிக்கும், பலனை செய்ய மாத்தி விடும். இது வந்து ஒரு ஜோதிடர் அதெல்லாம் இல்லை அப்படிங்கிறாரு, அதை கிண்டல் வேற செய்யறாரு, இப்படி சொல்றாரு. அது அவருக்கு தெரிஞ்ச அளவு. இனிமேலாம் இப்பெல்லாம் யாரையும் விமர்சனம் பண்ற அளவுக்கு எனது மனது பக்குவப்படும் பொழுது அதெல்லாம் நான் வந்து பெருசா பேசுறது இல்லை. இப்ப செலவு செய்ய பணம் இல்லையா, மனம் இல்லையா, சிம்பிளான அமைப்புல நான் சொல்றேன் பாருங்க. கிரக சுபத்துவ பாவத்துவ அமைப்பு தாங்க எல்லாத்துலயுமே. நேரடியா வந்துடுறேன். லக்கணம் ஜாதகரை குறிக்கும். அவர் எப்படிப்பட்டவர், எத்தகைய வலிமையானவர், குணம் எப்படி, எல்லாமே தெரிஞ்சிடும். வாழ்க்கை ரகசியத்துடைய அச்ச ஆணி அச்சே அந்த ஒன்று லக்கணம். அஞ்சு ஒன்பது, அதே மாதிரி கேந்திரம் ஒன்று நாலு ஏழு பத்து. இது போல இது பூரா பலமா இருந்தா நல்ல ஜாதகம், அவ்வளவுதான். பேசிக்கிட்டே போகலாம். சொல்ல வேண்டியதை நறுக்குன்னு சொல்லணும். பன்னெண்டாம் இடம் செலவு செய்யற இடம்ங்க. சுக்கிரனும் செலவு செய்ய வைப்பார். சந்தோஷம் இல்லையா? உச்ச சுக்கிரனா இருக்கக்கூடியவர் உடனே செலவு செஞ்சவர் சொல்லிட முடியாது. ஒரு விஷய ஒரு வார்த்தையில் எந்த பலனும் இல்லை. விதிகளை விட விதி விலக்குகள் அவசியம். எல்லாத்தையும் இணைச்சுதான் பலன் சொல்ல முடியும். பன்னெண்டாம் இடத்துல சனி இருக்கு. ஜாதகரும் பலவீனமா இருக்காரு. ஏதோ அன்றாட சம்பாத்தியம் பண்ற மாதிரி இருக்கு, பெரிய யோகமும் இல்லை. அந்த ஜாதகத்துல வருமானம் கம்மியா இருக்கும். அந்த இடத்துல இந்த உழைப்பை கொடுக்கக்கூடிய சனி செவ்வாயெல்லாம் கொஞ்சம் பாவ வலு அவர்களுடைய குணத்தை பிரதிபலிக்கிற மாதிரி சுபத்தன்மை இல்லாம இருந்தா அன்றாட உழைப்பார், வேர்வை சிந்த அன்றாட வருவாரு, சாப்பிடுவார், போவார், வாழ்க்கை கழியும். பிள்ளைகள் எப்படி வருவார்கள் அது வேற, பிள்ளைகளால் சந்தோஷப்படுற அமைப்பு வேற. அவருடைய பெரும்பகுதி இப்படி கழிஞ்சிரும் பிள்ளைகள் ஒரு ஸ்ட்ரென்த் ஆகிற வரைக்கும். இப்ப பேசுவோம், அவர்கிட்ட பணமும் இல்லை. பன்னெண்டாம் இடம் சனி இருக்காக, செவ்வாயும் பார்த்துட்டா சுத்தம். அந்த சனி செவ்வாய் வீட்டுல ராகு இருந்தாருன்னா ரொம்ப சுத்தம். சுபத்தன்மை இல்லாத நேரத்துல அவர் பணமும் சம்பாதிக்க மாட்டார், தேவைக்கு தான் சம்பாதிப்பார். கடின உழைப்போடு சேவை செய்யறதுக்கு பணம் இருந்தா தானே. இது ஒரு உதாரணம். இதே மாதிரி பலவீனமான ஜாதகத்துல பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கும். செலவு செய்யணும்னு நினைப்பாரு, நம்ம இப்படி இருக்கணுமே அடுத்த ஆளை பார்த்து நான் ஏங்குவாரு. ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டா நம்ம போட முடியலன்னு நினைப்பாரு, போடணும்னு நினைப்பாரு. நாள் தள்ளிக்கிட்டே போயிடும், வாய்ப்புகள் இருக்காது. பன்னெண்டாம் இடத்துல உள்ள ஒளிக்கிரகம் எண்ணத்தை கொடுக்கும், செலவு செய்ய வைக்குமாங்கிறது வந்து அவருடைய ஜாதக வலுவை பொறுத்தது. அப்ப லக்கணம் கெட்டு ராசி கெட்டு யோகமே இல்லாத ஜாதகத்துல அன்றாடம் பிழைப்புக்கு ஏதாவது ஒரு வழி போகும். நான் சொல்றது வந்து தானம் வாங்குவர் இல்லை, அது ரொம்ப அடிநிலை, அதை விட்டுருங்க. சம்சாரத்துல உள்ளவங்க, இல்லற வாழ்க்கையில் குடும்பம் குட்டியோடு இருக்கிறவங்களுக்கு உள்ள அமைப்பத்தை நான் சொல்றேன். அதுல அவர் வந்து லக்கணம் ராசி இதெல்லாம் கெட்டு போய் பெரிய யோக பாவம் இல்லாம ஆஹ் அன்றாடம் என்னத்தையும் சம்பாத்தியம் பண்ணிட்டு ஆனா போவார். ஏன்னா சனி செவ்வாய் வந்து உழைப்பாளி இல்லையா, மூடக குறைவு, இந்த மாதிரி அமைப்பை வச்சுக்கோங்க. அவங்களுக்கு வந்து பன்னெண்டாம் இடம் இருட்டி இருந்துச்சுன்னா செலவு செய்ய மனமும் இருக்காது, பணமும் இருக்காது, அப்படி எடுத்துக்கிறீங்க. சரி, பன்னெண்டாம் இடம் வெளிச்சமா இருக்கு, அவர் ஸ்ட்ரென்த் இல்லைன்னா எங்கிட்ட அவர் சம்பாதிப்பாரு, என்ன மட்டும் இருக்கும். அப்ப நல்லாவும் சம்பாத்தியம் பண்ணாரு, செலவு நல்லா செய்யறாரு. அதுக்கு எப்படி லக்கணம் நல்லா இருக்கும், ராசி நல்லா இருக்கும், ஜாதகத்தை சாதகம் ஜாதகம் வந்து வலுவா இருக்கும், யோக பாவங்கள் நல்லா இருக்கும், ஒன்னு நாலு ஏழு பத்து ஒன்னு அஞ்சு ஒன்பது அதிர்ஷ்ட ஸ்தானங்கள் வலுத்திருக்கும், தொழில் ஸ்தானம் வலுத்திருக்கும், லாபஸ்தானம் வலுத்திருக்கும், வரவு ஸ்தானம் வலுத்திருக்கும், நல்ல அமைப்புல பிறந்திருப்பாரு. பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரனும் இருக்கும். பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் மட்டும் இல்ல, சுக்கிரன் உச்சப்பட்டிருப்பார். பன்னெண்டாம் இடத்துல ஒரு ஒளிக்கிரகம், அதை வளர்க்குதுன்னு அர்த்தம். அப்ப நல்லா சம்பாத்தியம் பண்ணுவார், நல்லாவும் செலவழிப்பார். சுக்கிரன் கெட்டவங்க வந்து சுக்கிரன் பலம் இழந்தவர்கள் சம்பா அவர் ரொம்ப செலவழிக்க மாட்டாங்க, தனியா செலவழிப்புன்னு சொல்றாங்கல்ல அவங்க தான். அப்ப ஆளு வலிமையா இருக்கணும், செலவும் அவங்க செய்வாங்க. சரி, நல்லா சம்பாத்தியம் பண்றாரு, ஒரு பையன் ஒருத்தருக்கு கொடுக்க மாட்டாரு, ஒருத்தருக்கு கொடுக்க மாட்டாரு, ஒரு பைசா கொடுக்க மாட்டாரு, அவரும் செலவு செய்ய மாட்டாரு. அப்படியே பூதம் காத்தது மாதிரி காத்துக்கிட்டே இருந்துட்டு அவருடைய வாழ்க்கையை முடிச்சுட்டு போவார். அதுக்கு எப்படி பன்னெண்டாம் அதிபதி கெட்டு போகும். பன்னெண்டாம் இடத்துல சனி செவ்வாய் சம்பந்தப்பட்ட சுத்தம், செலவு செய்ய மனமே இருக்காது, பணம் இருக்கும் மனம் இருக்காது. அஞ்சாம் இடம் கெட்டு போயிடும், சிந்தனை ஸ்தானம் வலுவிழந்து போகும், புதன் கெட்டு போயிடும்.
பாக்கியஸ்தானம் தானம் பண்றது பாக்கியம் தானே, அந்த இதெல்லாம் மறைஞ்சு போயிடும். அவர் வந்து நல்லா சம்பாத்தியம் பண்ணுவாரு, கட்டு கட்டா வைப்பாரு, அவர் எங்க பணம் வச்சிருக்குன்னு அவருக்கே தெரியாத அளவுக்கு இருக்கும். ஆனா ஒத்த பைசா கொடுக்க மாட்டாரு, செலவழிக்க மாட்டாரு. அப்படிப்பட்ட பணக்கார வீட்டுல நேர பார்த்திருக்கேன். ஒரு ரசமும் துவையலும் தான் இருக்கும் வாழ்நாள் பூரா பார்த்திருக்கேன். சின்ன அளவுதான் அவங்களுக்கு அது பிடிக்குது. அப்ப கிரகங்கள் தான் எல்லாம் செயல்படுத்துறதுங்கிற நீங்க உணரணும். பொதுமக்கள் பாருங்க, நீங்க உங்களுக்கு தெரிஞ்சவரை பாருங்க, உங்களையே பார்த்துக்கோங்க, நீங்க எப்படிப்பட்டவர்கள். கிரக பாவ சுபத்துலதான் அத்தனை பலன்களும் இருக்குங்கிறதுக்காகத்தான் இதை நான் போடுறேன். அவ்வளவு விஷயங்கள் மனசுக்குள்ள வருது, சொல்றதுக்கு நேரம் கிடைக்காம தொழில் முறை நல்லா போகுது. என்னிடம் ஜாதகம் பார்க்க, தனிப்பட்ட முறையில ஜாதகம் பார்க்க இந்த திரையதிரில் வாட்ஸ்அப்ல தொடர்பு கிரக விளக்கத்தோடு நீங்க என்ன கேட்டாலும் பலன் சொல்லலாம். அத்தனை விஷயங்களும் ஜாதகத்துல இருக்கு. பன்னிரெண்டு கட்டங்கள், ஒன்பது கிரகங்கள், ஒன்பது கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று எங்கே சேருது, பாவ கிரகங்கள் எப்படி இருக்கு, சுப கிரகங்கள் எப்படி இருக்கு, தசாபுத்தி எப்படி இருக்கு, அவங்க ஜாதகமே எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். அனைத்தையும் ஜோதிடத்தை சொல்லலாம். ஜோதிடம் அற்புதமானது, புரிந்து கொண்டால் வெகு எளி எளிமையானது. என்னோட குருநாதர் சொல்வார், நம்ம பின்னாடியே வர்ற ப பசுவுக்கு பின்னாடி வ அதாவது நம்ம மேல வயப்பட்டு பின்னாடியே வர்ற பசு மாதிரி நமக்கு அந்த ஜோதிடம் நமக்கு புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லுவார் இந்த அமைப்பு. ஆக இவர் செலவே செய்ய மாட்டார் கஞ்சேன் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. அவருக்கு மனசு இல்லைன்னு அர்த்தம், அதுதான் கஞ்சேன். ஆனா அவர் தாராளமா மனசு அடுத்த ஆளுக்கு கொடுக்கணும்னு நினைப்பாரு, எல்லாருக்கும் நல்லது செய்ய நினைப்பாரு, குடும்பத்துக்கே நல்லது செய்ய நினைப்பாரு. அவருக்கு திறன் இருக்காது. இதுவும் கர்மா தான். அப்படி ஒரு நம்ம எளிதில் கண்டுக்கிறலாம். அப்ப கஞ்சன் எல்லாரையும் சொல்லிடக்கூடாது, தாராளவான்னு எல்லாத்தையும் சொல்லிடக்கூடாது. பன்னெண்டு கட்டங்களை ஆராய்ச்சி பண்ணணும். கிரக பாவக சுபத்துவ சூட்சும அமைப்புல எல்லா பலன்களையும் சொல்லலாம். வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.